தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தமிழக காவல்துறையினுடைய ஒரு செயலி, அதாவது ஆப், அன்று இணையதளத்தில் மிகப்பெரிய சைபர் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இந்த சைபர் இந்த சைபர் தாக்குதலுடைய விளைவுகள் என்ன, இது எந்த விதமான பாதிப்புகளை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும், இதில் என்னென்ன இழப்புகள் அரசுக்கு ஏற்படும், இது சார்ந்த குற்றங்கள் எவ்வாறு எழும், இது இந்த திருட்டு அப்புறம் இந்த திருட்டு சார்ந்த குற்றங்கள் என்னெல்லாம் நடைபெறும், அதை இந்த காணொலியில் நாம் காண்கிறோம். முதலில் இந்த சைபர் கிரைம், அதாவது போலீஸினுடைய ஃபேஸ் ரெகக்னேஷன் முக அடையாள மென்பொருள், அதாவது ஃபேஸ் ரெகக்னேஷன் சாஃப்ட்வேர் எஃப்ஆர்எஸ். இந்த எஃப்ஆர்எஸ்ங்கிறதுல ஒரு குற்ற குற்ற செயல் புரிந்தவருடைய முகத்தை பதிவு பண்ணி அவங்கள எளிதில் ஒரு பொது இடங்கள்லையோ எங்கேயோ கைது செய்யும் போது அது இந்த ஏற்கனவே ஒரு குற்றவாளி தான் அப்படிங்கிறத எளிதில் க கண்டுபிடிச்சிடலாம். இப்படி ஒரு முக அடையாள மென்பொருள் செயலியை ஹேக் செஞ்சு அதில் இருந்த தகவல்கள் டார்க் வெப்பத்தால், அதாவது டார்க் அப்படிங்கிற ஒரு ஒரு வெப்சைட்ல விற்பனைக்காக பதிவேற்றப்பட்டுள்ளன அப்படிங்கிறது ஃபால்கன் ஃபீட்ஸ் என்ன நிறுவனம் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்கு, எக்ஸ் தளத்தில். இதுல என்ன நடந்திருக்கு, இந்த ஃபேஸ் ரெக்கக்னேஷன் ஆப்ல போய் இவங்க அட்டாக் பண்ணது மட்டும் இல்லை, அந்த அதுல இருந்த தகவல் காவலருடைய தகவலும் எடுத்திருக்கிறாங்க, அதை விற்பனைக்கும் வச்சிருக்காங்க. இது உண்மைதான் அப்படிங்கிற சென்னை காவல்துறை நாலாம் தேதியோ அஞ்சாம் தேதியோ ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையிலையும் அது உண்மைதான், இதுக்கான தடுப்பு பாதுகாப்பு இதுகளை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு சின்ன நினைவூட்டல் என்ன அப்படின்னா, கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு காவல்துறையின் crime and criminal tracking networks and systems C C T N S, அதாவது crime crime and criminal tracking networks and systems, இந்த இணையதளம் ஹேக் செய்யப்பட்டதா ஒரு தகவல் வெளியாச்சு. இந்நிலையில மீண்டும் அந்த காவல்துறை குறித்து சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. எப்படி சா சாத்தியம்? காவல்துறை என்பது சைபர் பாதுகாப்புக்கான பிரிவே தனியா இருக்கு, சைபர் கிரைம் பிரிவுன்னு. அதுலேயே ஒருத்தர் தாக்குதல் நடத்துனாங்கன்னா அது யாரு? அப்போ முக அடையாள மென்பொருள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, காவல்துறையுடைய சிசிடிஎன்எஸ் தரவுத்தளத்திலிருந்து காணாமல் அதுல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, குற்றவாளியுடைய முகம் மட்டும் இல்லை, தேடப்படும் குற்றவாளியுடைய நபர்கள், தேடப்படும் குற்றவாளியினுடைய புகைப்படங்கள், காணாமல் போனவர்கள் மிஸ்ஸிங், அடையாளம் தெரியாத ஆனால் இறந்த உடல்கள், இதெல்லாம் முக அடையாளம் மூலம் கண்டுபிடிக்கிறது தான் அந்த எஃப்ஆர்எஸ்ங்கிற செயலி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த மென்பொருள் கொல்கத்தாவினுடைய மத்திய உயர்கணினி மேம்பாட்டு மையத்தால் உருவாக்கப்பட்டதுன்னு தமிழ்நாடு காவல்துறை சொல்லுது. சரி, தமிழ்நாடு முழுக்க நாற்பத்தாறாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு காவலர்களால இந்த எஃப்ஆர்எஸ் மென்பொருள் பயன்படுத்தப்படுகிறது.
நாற்பத்தாறாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு காவலர்கள் வந்து இந்த இந்த மென்தல் இந்த இதை பயன்படுத்துகிறாங்க, இந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்துகிறாங்க. இந்த ஆப்பில் சைபர் பாதுகாப்பு மீறலால அறுபத்தி ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் உள்பட ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு காவலர்களின் அதிக அதிகாரப்பூர்வ விவரங்கள் டார்க் வெப்தளத்தில் வெப் அந்த டார்க்குங்கிற வெப்சைட்டில் வெளியிடப்பட்டுள்ளன அப்படின்னு ஃபால்கன் ஃபீட்ஸ் நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரி நந்த கிஷோர் ஹரிகுமார் சொல்றார். ஃபால்கன் ஃபீட்ஸ்ங்கிறது இந்த மாதிரி சைபர் அட்டாக்ஸை பற்றிய ஒரு அவேர்னஸ், அதில் நடக்கிற விஷயங்களை அப்டேட் பண்ணிட்டு இருக்க ஒரு கம்பெனியாக சொல்ல சொல்லப்படுது. அதனுடைய சிஇஓ தான் நந்தி கிஷோர் குமார் தான் சொல்றாரு. டார்க்குங்கிற வெப்சைட்ல எல்லா விவரங்களும் கிடைக்குது. அறுபத்தி ரெண்டு ஐபி ஐபிஎஸ் அதிகாரிகள், தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கிற அறுபத்தி ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு காவலர்களுடைய அதிகாரப்பூர்வ விவரங்கள். அதாவது இந்த இந்த விவரத்தை சொல்ற அந்த பால்கன் ஃபீட்ஸ் வந்து தொழில்நுட்ப ரீதியான அச்சுறுத்தல்கள் குறித்த நுண்ணறிவு, அதாவது மைக்ரோ லெவல்ல வழிகாட்டுதலை வழங்குற ஒரு நிறுவனம். அமெரிக்கா, இந்தியா எல்லா இடத்துலையுமே இந்த அந்த நிறுவனம் இயங்குது. இந்த நிறுவனம் டார்க் வெப்பத்தள டார்க்குங்கிற வெப்சைட்டை பா வெளியே வெளியிடுற தகவல்களை தொடர்ந்து கண்காணிச்சிட்டு வரும். இந்த டார்க்ங்கிறது என்னன்னா, அங்கங்கே இப்போ ரொம்ப highest high valued government system, உலகத்தில் எங்கெங்கே அரசாங்கத்தினுடைய தரவுகள் இருக்கோ அதெல்லாம் திருடி விற்பனைக்கு வைக்கிறாங்க. சரி, இது யார் வாங்குவான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு இருக்குல்ல, விற்பனைக்கு வச்சிட்டார் யார் வாங்குவாங்க? ஓகே, பன்னிரெண்டு லட்சம் கொண்ட வரிகள் கொண்ட தரவுகள் திருடப்பட்டு பன்னிரெண்டு லட்சம் லைன் இருக்குது அப்படின்னா அதை திருடுனது யார் அப்படின்னா வலேரி அப்படின்ற குழு. இந்த குழு, இந்த சைபர் குழு பாதுகாப்பு மீறலுக்கு பொறுப்பேற்றிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். நான் தான் நாங்கள் தான் இதை பண்ணோம் அப்படின்னு தன்னை தானே பெருமைப்படுத்திக்கிறதுக்கு. மொத்தம் ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு தமிழக காவலர்களுடைய யூசர் ஐடி, யூசர் நேம், முழு பெயர், அவர்கள் பணியாற்றும் காவல் நிலையம் குறித்த விவரங்கள், முகவரி, தொலைபேசி எண் எல்லாம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தெட்டு காவல் நிலையங்கள் குறித்த விவரங்களும் இதில் இருக்கு. சரி, இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இதனால என்ன நடக்கும்? இந்த வலேரி குழுங்கிறது இதை திருடி டார்க்குங்கிற வெப்சைட்ல போட்டதுனால என்ன நடக்கும்? இத்தனை பேர் திருடி இருக்காங்க இல்லையா? ஒரு காவலருடைய பேர், அவங்களோட ஐடி, அதாவது யூசர் நேம், பாஸ்வேர்டு, காவல் நிலையத்துடைய விவரங்கள் எல்லாம் இருக்கிற வச்சிருக்கனால என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த இதை பயன்படுத்தி இந்த இந்த தரவுகள், இந்த போலீஸ் ஆஃபீஸர்கள் ஏதாவது பயன்படுத்தி சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நான் இந்த போலீஸ் பேசுகிறேன், ஏன்னா யூசர் ஐடி இருக்கு அவர்கிட்ட, நான் இன்னார் பேசுகிறேன், என்னுடைய காவலர் எண் இது, எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னா இதை நான் இது பண்ணிடுறேன்னு சொல்லி பேசி குற்றம் புரிந்தவர்களுடைய குற்றம் புரிந்தவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் ஒரு செய்தி அனுப்புனா பணம் பறிச்சிடலாம். சீரியஸ் கேஸ் இருக்கவங்க இதுக்கு பணம் கொடுப்பாங்க, எஃப்ஐஆர் நாங்களே ஒழிச்சிடறோம் அப்படின்னு சொன்னா. ஏன்னா உண்மையில ஒழிக்க முடியாது, அது அவங்களுக்கு தெரியாது கேட்குறவங்களுக்கு.
வெப்ச டார்க்குங்கிற வெப்சைட்டில் தான் வந்து இதெல்லாம் திருடியிருக்காங்க அப்படின்றது தெரியாது. இது எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்க. அப்போ குற்றவாளிகளுடைய குற்றவாளிகள்கிட்ட அவங்களோட எஃப்ஐஆர் கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாங்கிடலாம். ஏன்னா அவங்க தகவலை திருடி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஆர் நம்பர் கரெக்டாக சொன்னால் இவங்க நம்ப வேண்டி இருக்கும். ஒரு ஒரு போலீஸுடைய user name, user I D, password எல்லாம் சொல்கிறாரு அவர். அவரை திருடி வச்சிருக்காங்கன்னா ஈஸியாக அது மூலமாகவே உங்களுக்கு செய்தி அனுப்புவாங்க. எவ்வளோ பெரிய ஆபத்து. சரி, குறிப்பாக எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் தகவல் அறிக்கைகள் விவரங்கள் திருடப்பட்டுள்ளன. ரொம்ப முக்கியம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது லட்சம் எஃப்ஐஆர் காப்பியை திருடி வச்சிருக்காங்க. இதுதான் இந்த இப்போ நான் சொன்ன வழிப்பறிக்கு வழிப்பறிக்கு இணையான ஒரு குற்றத்திற்கு வழிவகுக்கும். திருடர் என்ன பண்ணுவான், எஃப்ஐஆர் நம்பர் சொல்லுவான், எல்லாத்தையும் சொல்லுவான். அப்போ மொத்தம் எத்தனை எஃப்ஐஆர் காணாமல் போயிருக்கு? எட்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் சாரி எட்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர். அதை விசாரிக்கிற அதிகாரி பேர். இதை த எப்படி ஒரு பிரச்சனை பாரு வரும் பாருங்க. இப்போ வலேரி ஹேக்கிங் குழு வந்து திருடப்பட்ட தகவல் அதிக அதிகாரி அதிகாரிகள், காவலர்கள் இவர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களோட விவரங்களும் இருக்கு. ஒரு எஃப் எஃப்ஆர்எஸ் செயலியில் ஒருத்தரோட ப படத்தை வந்து அப்லோட் பண்ணி தேடினா அவரை குறித்த எச்சரிக்கை, அவங்க அந்த முடிவு எல்லாம், அதாவது காவலர்களுக்கு வந்து அவ்வாறு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு சர்ச் தேடப்படும் குற்றவாளிகள் இதில் இருக்கு. அதன் முடிவு அதனோட முடிவுகளும் திருடப்பட்டு டார்க் வெப் வெப்சைட் இதில் இருக்கு, வெப்ல இருக்கு. எவ்வளோ இது பாருங்க. எஃப்ஆர்எஸ் செயலியில் ஒருத்தருடைய பேரை பதிவேற்றம் பண்ணி அவரை எச்சரிக்கை பண்ணி தமிழை கா தலைமை காவலர்களுக்கு கிடைக்கும். ரொம்ப கொடுமையான விஷயம். அப்புறம் எஃப்ஐஆர்ல இருக்க தனிப்பட்ட அடையாள விவரங்கள் மூலம் சம்பந்தப்பட்ட குடும்ப உறுப்பினர்களை ஏமாற்றி பணம் பறிக்கலாம். உதாரணமாக ஒரு காவல் நிலையத்திலிருந்து கூப்பிடுறேன், அது ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி இதெல்லாம் வரத்தான் செய்யும், இது மாதிரி இதுகள் ஏற்படும். அப்போது இதை இதை வந்து ஏன் அரசு துறைகளை மட்டுமே குறி வச்சு இது பண்ணுறாங்க? இப்போ இதை இதை குறித்து ஒரு ஒரு செய்தி வெளியிடப்படுது. எப்படின்னா, ஒரு சட்ட நிபுணர் சொல்றார், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், சைபர் சட்ட வல்லுநர், இந்த புலனாய்வு அமைப்புகளுடைய விசாரணையில முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து டி டிஜிட்டல் தடயங்கள் தான். இந்த புலனாய்வு அமைப்புக்கு, இந்த இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு முக்கிய டிஜிட்டல் தரவுகள் தான் முக்கிய வழி வழிவகுக்கும். அப்போது ஒரு குற்றவாளியுடைய கைரேகை, கால் பாதரேகை, கண் விழித்திரை பதிவு, டிஎன்ஏ எல்லாத்தையும் டிஜிட்டல் வடிவத்தில் வச்சு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் வரை அதை சேமித்து வைக்கிறதுக்கு அனுமதி அளிக்கும் கிரிமினல் ப்ரொசீஜர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் ஆக்ட் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வந்தாங்க. இந்த டிஜிட்டல் இந்த இதில் சே சேமிக்கப்படுற இந்த இந்த டிஜிட்டல் இதுதான் குற்றவாளிகளுடைய தகவல் தான் அந்நிய சக்தி அந்நிய நாட்டு சக்திகள்கிட்டயோ கிரிமினல் கும்பல்கிட்டயோ போச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, they can select the criminals. நல்லா பாருங்க, இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த சட்ட வல்லுநர் சொல்றது, இந்த குற்றம் செஞ்சவங்க இவங்களோட முக அடையாளம் இது, இவங்களுடைய முகவரி இது, இந்த ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்க எல்லா டீட்டெயிலும் எடுத்துட்டு சம்மந்தப்பட்ட ஆளை கூப்பிட்டு என்ன பண்ணலாம், நிச்சயமா அவங்களுடைய அவங்கள தனிப்பட்ட முறையில் தன்னுடைய குற்ற செயல்களுக்கு பயன்படுத்தணும்ல. ஒரு தவறா தவறான ஒரு ஒரு கிரிமினல் ச டீம்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா அவங்க தங்களுடைய குற்ற செயல்களுக்கு இதை பயன்படுத்தலாம். எவ்வளோ ஆபத்து பாருங்க. இதில் இதை திருடி வச்சிருக்கவங்களுக்கு திருடி வச்சனால எவ்வளோ ஆபத்து வருது. இந்த டிஜிட்டல் தடயங்கள்ங்கிறது ஒரு மனிதர்களுடைய மிகப்பெரிய சொத்து. அது அரசிடமிருந்து ஒரு தனி மனிதன் அடையாளத்தை திருடுவது மிகப்பெரிய குற்றம். அது செஞ்சதுனால எல்லாம் தீவிர பிரச்சனை எடுத்து தான் இதை கொஞ்சம் இது பண்ணும். இது ஏன் அரசு துறைகளை மட்டுமே குறி வைக்கிறாங்கன்னா, அதாவது அப்டேட்டடு ப்ரிவென்ஷன் ப்ரொசீஜர்ஸ் இவங்ககிட்ட இல்லை. அதாவது ஒரு நவீனப்படுத்தப்பட்ட தடுப்பு, அந்த இணைய குற்றங்களை தடுக்கக்கூடிய பிரிவுகள் வந்து இவங்ககிட்ட இல்லை. அந்த சாதனங்கள் இவங்ககிட்ட இல்லை. எல்லாம் ஓல்டு வெர்ஷன். இவங்க வச்சிருக்கிறதுல போய் ஈஸியாக இன்னைக்கு நல்ல வெர்ஷனில் இருக்கிற ஹேக்கர்ஸ் போய் திருடுற அளவுக்கு இருந்திருக்கு. அதனால தான் கவர்மெண்ட் வெப்சைட்டை போய் அட்டாக் பண்ணாது, குறிப்பாக காவல்துறை அட்டாக் பண்ணால் ரெண்டு விதமான இது நடக்குது பார்த்தீங்களா. நான் சொன்னேன்ல, நீங்கள் காவல்துறை குற்றவாளிகளுக்கு என்ன ஒரு மோசமான கும்பல்கிட்ட சேர்ந்துச்சுன்னா ஈஸியாக குற்றவாளி குற்றவாளிகள் யார், நம்ம தொழிலுக்கு யார் ஏற்பட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிடுவான். இன்னும் அடுத்த பக்கத்தில் இதை மிரட்டி இன்னொரு கும்பல் பணம் பறிக்கும், நீ இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்க சீக்கிரமா வா அப்படின்னு. அப்போது இந்த முக இந்த இதுக்கு என்ன காவல்துறையினுடைய இது, இந்த ஹாஸ்டல்ஸ் நிச்சயமாக திருடப்பட்டிருக்குங்கிறத தமிழக தமிழக காவல்துறை இதை ஒப்புக்கொள்கிறாங்க. என்னைக்கு பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு செக்ஷன் எடுக்கிறாங்க, வெரிஃபை பண்ணுறாங்க. சரி, இப்போ முதல்கட்ட விசாரணையில் அட்மின் கட கணக்கின் கடவுச்சொல் திருடப்பட்டதால் தான் இது நடந்திருக்குன்னு தெரியுது. அதாவது முதல் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷனில் வந்து இவங்க வந்து அட்மினுடைய, அதாவது யார் இந்த இதெல்லாம் அட்மின் பண்ணுறாங்களோ அவங்களுடைய பாஸ்வேர்டை திருடி தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. தேடல் எண்ணிக்கை, அப்புறம் இதெல்லாம் யார் அப்படிங்கிறத ஃப்ரண்ட் எண்டு இதெல்லாம் யாருங்கிறத இனிமே தான் இவங்க தொடர் விசாரணை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு என்ன இதில் இதுனா ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டை தான் இறுதியாக நான் சொல்லி முடிக்கிறேன். என்ன, தவறான ஒரு கிரிமினல் டீம்கிட்ட போய் இந்த தரவுகள் சேர்ந்துச்சுன்னா கூட்டம் சேர்ந்துடும், தானாக சேர்ந்த கூட்டங்கிற மாதிரி அதுவாக போய் சேர்ந்துடும். எவ்வளோ பெரிய கொடுமை. அவன் ஏதோ ஒரு குற்றம் செஞ்சுட்டு திருந்தலான் இருந்தால் கூட இந்த குற்றங்களை நான் பார்த்துக்கிறேன், நீ தொடர்ந்து வான்னு செய்யக்கூடிய அப அபாயம் இருக்குது. ஒன்று. செகண்ட் திங், ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த தரவுகளை வச்சுட்டு பணம் பறிக்கிற கும்பல், குற்றவாளிகளுடைய தரவுகள்லாம் வச்சுக்கிட்டு பணம் பறிக்கிற கும்பல். ஏன்னா எல்லா ஐடென்டிஃபிகேஷனும் இருக்குது. உன் கண் இப்படி இருக்கும், உன் காது இப்படி இருக்கும், கண் இப்படி எல்லாத்தையும் நாங்கள் வச்சுருக்கிறோம், சொல்லு பணம் கூட நான் பண்ணுறேன்னு சொல்ல முடியும். அதையும் அத்தன்டிகேட்டாக கேட்க முடியும். இந்த ரெண்டும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக பார்க்கப்படுறோம். அப்போ இந்த அச்சுறுத்தல்களிலிருந்து இந்த கம் தமிழக காவல்துறை எப்படி விடுபடுது? இப்போ இந்த நிபுணர்கள்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, பழைய நீங்கள் சிஸ்டத்தை வச்சு நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு, அதெல்லாம் தாண்டி எப்படி இவங்க கடந்து வர்றாங்க? இதை தொடர்ந்து தமிழக காவல்துறை தான் உறுதி செய்யணும். மக்களை காக்கக்கூடிய இடத்தில் ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அவங்ககிட்டேருந்தே ஒருத்தவங்க திருடிட்டு போகிற அளவுக்கு இருக்குன்னா இது ஒரு காவல்துறையினுடைய பலகீனமாக தான் இதை பார்க்க முடியும். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று கொண்டிருப்பதால் முதல் கட்ட நிலையிலேயே பெரிய அழுத்தங்களை காவல்துறை கொடுக்காமல் காவல்துறை ஒரு சிம்பிளான ஒரு இதில் இருந்து வரட்டும் அப்படிங்கிறது தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு நல்ல இடத்துலேருந்து வரட்டுங்கிறது நம்மளுடைய விருப்பம். தொடர்ந்து காணொலியில் பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.